நடிகர் விஜய் கட்சியின் கொடிக்கம்பங்கள் அகற்றம், நிர்வாகிகள் இருபது பேர் மீது அதிரடி வழக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர் உட்பட இருபது பேர் மீது அதிரடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் திரைப்படத்துறையிலிருந்து அரசியலுக்குள் நுழைந்துள்ளார். கடந்த இரண்டாம் தேதி நடிகர் விஜய் தனது கட்சியின் பெயரை அறிவித்திருந்தார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கியுள்ளதாக அவர் அறிக்கை வெளியிட்டார். மேலும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை எனவும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் களம் காண்பதாகவும் தெரிவித்தார். இவரது இந்த அறிவிப்பு என்பது அதிக கவனம் பெற்றது. இதற்கிடையேதான் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் வெற்றி என்ற சொல்லின் இறுதியில் இக் என்ற ஓற்றெழுத்து இல்லை, இது இலக்கண பிழை என கூறப்பட்டது. இதையடுத்து அவரது கட்சியின் பெயரில் இக் சேர்க்கப்பட்டுள்ளது. அதன்படி கட்சியின் பெயர் என்பது தமிழக வெற்றிக் கழகம் என மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில்தான் கட்சிப் பணிகளை தீவிரப்படுத்த நடிகர் விஜய் அறிவுறுத்தியுள்ளார். இதற்கிடையேதான் தமிழக வெற்றிக் கழக தலைவர் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள தலைமை நிலைய செயலக அலுவலகத்தில் நேற்று நடந்தது. இந்த வேளையில்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் சார்பில் கொடிக்கம்பங்கள் புதிதாக வைக்கப்பட்டுள்ளன. பொதுவாக கொடிக்கம்பங்கள் வைக்க காவல்துறை உள்ளிட்டோரிடம் அனுமதி வாங்க வேண்டும். ஆனால் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் அனுமதியின்றி கொடிக்கம்பங்கள் வைத்து நேற்று கொடியேற்றியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து காவல்துறை, வருவாய்த்துறையினர் சென்று கொடிக்கம்பங்களை அகற்றியுள்ளனர். மேலும் அனுமதியின்றி கொடிக்கம்பம் வைத்ததாக கொடியேற்றியதாக கூறி மாவட்ட பொறுப்பாளர் பரணி பாலாஜி உட்பட இருபது பேர் மீது போலீசார் அதிரடியாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. விஜயகுமாரோட பேத்தியும் அனிதாவோட பொண்ணான தியாவோட கல்யாணம் இன்னைக்கு கோலாகலமா நடந்து முடிஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த குடும்பமும் ஒண்ணு கூடி கல்யாணத்தை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இதுல வனிதா விஜயகுமார் கல்யாணத்துக்கு கூப்பிடப்படாத நிலையில இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போட்டிருக்கிற ஒரு போஸ்ட் இன்டர்நெட்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. விஜயகுமார் மஞ்சுளா கப்பலுக்கு மூத்த பொண்ணான வனிதாவுக்கு பெரிய அளவில் அறிமுகம் தேவையே கிடையாது. இவங்க தளபதி விஜயோட சந்திரலேகா அப்படின்ற படத்துல ஹீரோயினா அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா சில படங்கள்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நேரத்துல கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா வனிதாவோட கல்யாண வாழ்க்கை நிலைக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக தொடர்ந்து ரெண்டு கல்யாணங்கள் பண்ணிக்கிட்டாங்க. அதுவுமே பிரிவுல தான் முடிஞ்சிருந்துச்சு. ஹஸ்பண்டை பிரிஞ்சு தனியா வாழ்ந்துட்டு வந்த வனிதா பிக் பாஸ் ஷோ மூலமா பெரிய அளவுல பிரபலமானாங்க. வனிதாவுக்கு அவங்களோட அப்பா விஜயகுமாரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இப்ப வரைக்கும் வனிதா யாருமே கண்டுக்கவே இல்லை. ஆக்ட்ரஸ் வனிதா தன்னோட ரெண்டு பொண்ணுங்களோட தனியா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ இப்ப விஜயகுமார் முத்துக்கண்ணு கப்பலோட பொண்ணான அனிதா விஜயகுமாரோட பொண்ணு தியாவுக்கு இன்னைக்கு மகாபலிபுரத்துல கோலாகலமா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. வெட்டிங் சூப்பரா களை கட்டியிருந்த நிலையில நேத்து அனிதா விஜயகுமார் வீட்டுல பந்தக்கால் நடுற நிகழ்ச்சி அண்ட் மெஹந்தி சங்கீத்னு எல்லா ஃபங்க்ஷனுமே கோலாகலமா நடந்திருக்கு. இதுல விஜயகுமார், கவிதா விஜயகுமார், அருண் விஜய், பிரீதா, ஸ்ரீதேவி அப்படின்னு ஒட்டுமொத்த குடும்பமே கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அந்த போட்டோஸ் எல்லாம் இன்டர்நெட்ல பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு. இந்த கல்யாணத்துல வனிதாவை யாருமே கூப்பிடாத நிலையில அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில சிங்கம் நடந்து வரது மாதிரியான ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி ஒட்டுமொத்த கூட்டமும் ஒரு இடத்துல சேரப்போ நீங்க சிங்கம் மாதிரி தனியா இருந்தா நீங்க எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மூலமா ஒட்டுமொத்த குடும்பமும் என்ன ஒதுக்குனாலும் சிங்கம் மாதிரி நான் தனியா இருப்பேன் அப்படின்றத வனிதா அந்த போஸ்ட்ல போட்டிருக்காங்க. பிரம்மாண்ட டைரக்டர் அப்படின்னு பேர் எடுத்த சங்கரோட மூத்த பொண்ணான ஐஸ்வர்யா கல்யாணமான ஆறே மாசத்துல ஹஸ்பண்டை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்த